Welcome to Amsa 's kitchen.
அஸ்ஸலாமு அலைக்கும். அப்படித்தான் இருந்துச்சு. ஆமாங்க, இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான குழம்பு தாங்க பார்க்க போகிறோம். சுண்டைக்காய் போட்டு புளிக்குழம்பு வாசனையாக சூப்பராக இருக்கும். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். முதல்ல இங்கே நான் 1/4 கிலோ அளவு சுண்டைக்காய் எடுத்துக்கேங்க. சுண்டைக்காயில் அழுக்கெலாம் இருக்கும். ஸோ நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. 2-3 தடவை வாஷ் பண்ண சுண்டைக்காவை இந்த மாதிரி ஒரு ஷீட்டில் வச்சு நம்ம தட்டணுங்க. இந்த மாதிரி நீங்கள் தட்டும்போது தான் அதில் நம்மளுடைய அந்த உப்பு காரம்லாம் இறங்கி சுண்டைக்காய் சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். தட்டாமல் நீங்கள் சுண்டைக்காய் குழம்பு வைக்க முடியாதுங்க. இது நான் தட்டும்போது சுண்டைக்காய் அங்கிட்டு இங்கிட்டு ஓடிட்டே இருந்துச்சு. இந்த மாதிரி தான் இருக்கும். நீங்களும் பார்த்து எல்லாத்தையும் தட்டி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி விருவி கொடுக்குற அளவு நம்ம எடுத்துக்கணும். இதுக்கு முக்கியமானது சின்ன வெங்காயம், பூண்டுங்க. இந்த மாதிரி நீங்கள் பூண்டை முழுசாக கூட போட்டுக்கலாம். நான் இங்கே ரெண்டாக பாதியாக போட்டிருக்கேன். அடுத்தது புளிக்குழம்புக்கு புளி ஊற வச்சுக்கோங்க. நீங்கள் தேவையான அளவு ஊற வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து நான் இங்கே 4 தக்காளி அளவு எடுத்திருக்கேங்க புளிக்குழம்புக்கு. இப்போ ஃபஸ்ட்டு நம்ம 4 தக்காளியை இந்த மாதிரி நல்லா கரைச்சிக்கோங்க. நம்ம ஃபஸ்ட்டு தக்காளியை நல்லா கரைச்சதுக்கப்புறம் அதில் நம்ம ஊற வச்ச புளியை சேர்த்துட்டு கரைக்கணும். இங்கே நான் கழனி தாங்க எடுத்துக்குவேன். எப்போதும் கழனி தான் சேர்த்துக்கணும். நீங்கள் எந்த குழம்புமே நீங்கள் கழனி வச்சு சேர்த்திங்க அப்படின்னா சூப்பர் டேஸ்ட்டில் வருங்க. குழந்தைங்களுக்குமே கழனி ரொம்ப நல்லதுங்க. ஸ்கின்னுக்கெல்லாம் அவ்வளோ நல்லது. புளியை நம்ம கரைச்சி வச்சுட்டு இப்போ நம்ம தேங்காய் மசாலா அரைக்க போகிறோம். தேங்காய் ஒரு அரை மூடி அளவு நான் எடுத்து வச்சுருக்கேன். அதை நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிட்டு அதில் 1 ஸ்பூன் அளவு மஞ்சத்தூள், 2 ஸ்பூன் அளவு மல்லித்தூள், 1 ஸ்பூன் அளவு மிளகாத்தூள், ஒரு பெரிய வெங்காயம் எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா அரைச்சிடணும். நல்லா அரைச்சிட்டு வந்ததுக்கப்புறம் நம்ம இதை புளி கரைசலோடு சேர்க்க போகிறோம். ஸோ நம்ம எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா புளி, அதில் வந்து இந்த மசாலாவை நம்ம சேர்த்துறோம். இந்த மாதிரி நீங்கள் புளிக்குழம்பு வச்சிங்க அப்படின்னா சூப்பர் லெவல் டேஸ்ட்டில் இருக்கும். எல்லா புளிக்குழம்புமே நீங்கள் இந்த ஸ்டைலில் வைங்க. இது பார்த்துட்டு நீங்களே சொல்லுவீங்க கண்டிப்பாக சூப்பராக இருக்குது அப்படின்னு. இந்த மாதிரி நம்ம இப்போ கூட்டி வச்சுருக்கோம். இப்போ நம்ம சட்டியை வச்சு தாளிச்சிட வேண்டியதாங்க. புளிக்குழம்புனாலே நல்லெண்ணெய் தாங்க சேர்க்கணும். ஸோ நீங்கள் நல்லெண்ணெய் ஒரு 4 ஸ்பூன் அளவு சேர்த்துக்கோங்க. நல்லெண்ணெய் கொஞ்சம் கூட சேர்த்துக்கோங்க. 1 ஸ்பூன் அளவு சீரகம் சேர்த்துக்கோங்க. 1 ஸ்பூன் அளவு வெந்தயம் சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம பூண்டு வெங்காயம் ரெண்டையும் உரிச்சு வச்சுருக்கோம் இல்லையா, அதை சேர்த்துக்கலாம். ஒரே நேரத்தில் சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். வெங்காயம் பூண்டு வந்து நல்லா வதங்கணுங்க. வதங்கினதுக்கு அப்புறம் தான் நம்ம வந்து சுண்டைக்காவை சேர்க்கணும். இப்போ நம்ம சுண்டைக்காவை சேர்த்துக்கலாம். சுண்டைக்காயில் மொத்தமே 15 வியாதி அளவு நம்ம குணமாகிற சக்தி இருக்குங்க. ஸோ நீங்கள் வாரத்தில் கண்டிப்பாக ஒரு தடவையாவது சுண்டைக்காய் சாப்பிட்ணும். 2 தடவை சாப்பிட்டிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப நல்லது.
சுண்டைக்காவை நல்லா வேக வச்சிட்டிங்க அப்படின்னா நீங்கள் குழந்தைங்களுக்கு தாராளமாக கொடுக்கலாம். குழந்தைங்களுக்கு பூச்சி வரும் இல்லையா, அந்த பூச்சி வர்றது கூட இந்த சுண்டைக்காய் சால்னா சாப்பிட்டீங்க அப்படின்னா இருக்காது. நம்ம ஒரு மூடி போட்டு மூடி வச்சாச்சு. பாருங்கள், வெங்காயம் பூண்டு சுண்டைக்காய்லாம் நல்லா வதங்கி இருக்குது. இந்த மாதிரி ஸ்டேஜில் நம்ம வந்து ஒரு ஸ்பூன் அளவு மிளகாத்தூள் சேர்த்துக்க போகிறோம். நல்லா எண்ணெயில் மிளகாத்தூளை வதக்கி விட்டிங்க அப்படின்னா நம்ம குழம்புக்கு ஒரு நல்ல கலர் வருங்க. மிளகாத்தூளை வதக்குனது 2 செகண்டில் நம்ம கூட்டி வச்சுருக்க அந்த குழம்பு இருக்கு இல்லையா, அதை நம்ம ஊற்றிடணும். குழம்பு ஃபுல்லாக ஊற்றிட்டு ரொம்ப ஹை ஃப்ளேமில் வச்சு குழம்பு கொதிக்க வைக்காதீங்க. கொஞ்சம் மீடியம்லேயே வச்சு நீங்கள் கொதிக்க வச்சிங்க அப்படின்னா தான் எண்ணெய் பிரிஞ்சு உங்களுக்கு ஒரு சூப்பரான கலரில் சுண்டைக்காய் குழம்பு ரெடியாகும். நான் சொல்கிற இதே மெத்தடில் வச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் அடிக்கடி இந்த குழம்பு வீட்டில் செய்வீங்க. உடம்புக்கு அவ்வளோ நல்லதுங்க. இப்போ நம்மளுடைய சுண்டைக்காய் குழம்பு அழகாக மேலே கொதித்து வருதுங்க. சுண்டைக்காய் நல்லா வெந்து வந்துருச்சு. இந்த சமயத்தில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிட வேண்டியது தான். நம்மளுடைய குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. மறுபடியும் சொல்கிறேன், சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.